இந்த வருஷம் எங்களோட திருவாதிரை செலிப்ரேஷன் அம்மா வீட்டில் தான். நாங்கள் சக்தி ஃபேமிலி, தம்பி ஃபேமிலி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அம்மா வீட்டில் தான் சாமி கும்பிட்டோம். அதை பற்றின ஒரு விளாக் வீடியோ தான். இந்த கோலம் நான் தான் போட்டேன். பெருசாலாம் அழகாலாம் எனக்கு கோலம் போட தெரியாது. இவ்வளோ தான் என்னோடய கோலம். வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையாக செஞ்சு சாமி கும்பிட்டு ஒன்றா சாப்பிட்றது எல்லாமே ஒரு சந்தோஷம்தான். அதுவும் இந்த வருஷம் நிறையா லீவு வந்துருச்சு, பொங்கல் லீவு. அதனால் ஒரே கொண்டாட்டம்தான். அதிரசம், திருவாதிரை களி ரெண்டும் தங்கச்சி பண்ணிருச்சு. அம்மா சாம்பார், ரசம், காயின்னு குக்கிங் வேலையை ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டாங்க. திருவாதிரைனா மெயினாக இந்த திருவாதிரை களியும் அவியலும் செய்யணும். அவியலும் செஞ்சுட்டாங்க. தங்கச்சி இந்த பக்கம் உளுந்து வடை போட்டுட்ருக்கு. என் தங்கச்சி போடுற உளுந்த வடைனா என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு சூடாக வடை போட்டு தரணும்னு இந்த பிள்ளை தனியாக மாவெடுத்து வச்சுக்கிச்சு. ஆல்வேஸ் சித்தி லவ். ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்க வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் இந்த சித்தி பாசம் அம்மா பாசத்தை விட ஒரு பங்கு எச்சா தான் இருக்கும். ஏன்னா நம்ம குழந்தைகளை நம்ம தூக்கி வளர்த்துறத விட அதிகமாக நம்ம தங்கச்சியை தான் தூக்கி வளர்த்துவாங்க. நான் சொல்கிறது உண்மை தானே? இது ஆமாங்கிறவங்க க்ரீன் ஹார்ட் போடுங்க கமெண்டில். கௌசி சக்தி வந்துட்டாங்க. இப்போ நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணலாம். தழுகையெல்லாம் போட்டுட்டாங்க. திருவாதிரை அன்னைக்கு படையலில் இருபத்தி ஓரு அதிரசம், இருபத்தி ஓரு உளுந்து வடை, களி, அவியல் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடணும். அதெல்லாம் ப்ராப்பராக வச்சாச்சு. அம்மா தான் பூஜை பண்ணாங்க. இப்போ எதுக்கு ராஜி இவ்வளோ அதிரசம் வச்சுருக்கீங்க இதில் ஒரே இலையில?
இருபத்தோரு அதிரசம், இருபத்தோரு உளுந்த வடை வைக்கணுமாமா முத்து.
ஓ,
நானே தானே ஃபஸ்ட் டைம்.
அதான் அதான். ம். இந்த பக்கம் சாப்பாடெல்லாம் ரெடியாக தயாராக இருக்குது. சாமி கும்பிட்ட உடனே சாப்பிடலாம்.
களி பார்த்தியா?
நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இப்போ சாப்பாட்டு வேலை தான். இன்றைக்கி போகிங்கிறனால எல்லாருமே டைம் பிரித்து பிரித்து தான் வந்தோம். பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் இருந்துச்சு. திருப்பி எல்லோரும் சாயந்தரம் ஒரு ஷிஃப்ட்டு வந்தோம். இந்த வருஷம் திருவாதிரை நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. வருஷம் வருஷம் கோவில் போயிடுவோம். இந்த வருஷம் வீட்டிலே கும்பிட்டது எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எளிமையான முறையில் கும்பிட்டாச்சு. நன்றி, வணக்கம்.